அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது 4/2/2025 அன்று நமக்கு ரத சப்தமி இருக்குது. இந்த ரத சப்தமி மிகவும் சிறப்பு பொருந்திய நாள் சூரிய ஆராதனைக்கு. பொங்கல் அன்று சூரிய பகவான் ஆராதனை செய்யாதவர்கள் கூட ரத சப்தமி என்று ஆராதனை செய்யலாம். ரத சப்தமி மிகவும் ஆன்மீக ரீதியாக சிறப்பு பொருந்திய நாள். இந்த நாளில் நிறைய பூஜைகளை ஆரம்பம் செய்வதற்கு இந்த நாள் உகந்த நாள். போன வருடம் கூட உங்களுக்கு ரத சப்தமி என்று ஆரம்பம் செய்து தொடர்ந்து செய்ய வேண்டிய பூஜை முறைகளை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த பூஜை முறைகள் எல்லாமே நம்முடைய சாஸ்திரத்தில் நம்முடைய ரிஷிகள் கூறிய பூஜைகள். அதனால் ஸ்ரத்தையோடு நிச்சயமாக செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த பலனை விட அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் அரிய பூஜைகள். இந்த பூஜைகள் இருப்பதும் அது உங்கள் செவிகளுக்கு எட்டுவதும் நீங்கள் செய்த புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான யூடியூப் சேனல்களிலேயும் இந்த மாதிரியான அதாவது சாஸ்திரோக்தமான விஷயங்களை உங்களுக்கு சொல்வது கிடையாது. இந்த மாதிரியான பூஜைகளை நம்முடைய சேனலில் மட்டும்தான் நாம் சொல்லிகிட்ருக்குறோம். அதனால் இந்த பூஜைகள் எல்லாத்தையும் நீங்கள் முடிந்தவரை செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒன்றோ இரண்டோ பூஜைகளை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யுங்க. இப்போது ரதசப்தமி என்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நாம் எழுந்திருக்க வேண்டும். எழுந்து நம்முடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு நாம் சூரியன் வருவதற்கு முன்பாகவே அவருக்காக நாம் காத்திருக்க வேண்டும். நம் வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தால் எப்படி நாம் அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அவர்களுக்காக காத்திருப்போமோ அப்படி தினம் தினம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த மாதிரி முடியாதவர்கள் இந்த ரதசப்தமி என்று சூரிய பகவானினுடைய ஆவிர்பாவம் ஆன நாள் ரதசப்தமி, அந்த நாளாவது நாம் அந்த மாதிரி இருக்கும்போது அவர் சந்தோஷப்படுவார். அருணோதய காலம், பஞ்ச பஞ்ச உஷத் காலம் சொல்லுவாங்க. சூரியன் வருவதற்கு முன்பாக அருண பகவான் வருவார். அந்த கிரணங்கள் அதாவது விடிந்தும் விடியாததுமான ஓரளவுக்கு வெளிச்சம் வருகின்ற அந்த அருணோதய காலத்திலேயே நாம் தயாராகி இருக்க வேண்டும்.
இருந்து சூரிய பகவானுக்கு நாம் அர்க்யத்தை தர வேண்டும். அந்த அர்க்யம் எப்படி தர வேண்டும் என்பதும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். செப்பு சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் தண்ணீர் விடுங்க, அதில் வந்து சிகப்பு குங்குமம் போடுங்க, சிகப்பு சந்தனம் இருந்தால் கொஞ்சம் போடுங்க, சிகப்பு மலர்கள் போடுங்க, அர்க்கிய புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளருக்கம் பூவை போடுங்க, அருகம்பில் போட்டு இரண்டு கைகளிலேயும் நாம் அதை வைத்து கொண்டு கிழக்கு நோக்கி அந்த தண்ணீரை அப்படியே விட வேண்டும். அதை வந்து செடிகளில் நாம் விடுவது ரொம்பவே சிறந்தது. சொல்லிட்டு ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா அப்படின்னு 12 முறை சொல்ல வேண்டும். ஸ்ரீ மகாபெரியவா சொன்ன மந்திரம். அதை வந்து சொல்லிட்டு 12 நமஸ்காரங்கள், 12 பிரதட்சணங்கள் செய்ய வேண்டும். உங்களுக்கு முறைப்படி சூரிய அந்த நமஸ்காரம் தெரிந்தால் அதை செய்யுங்கள். ஏன்னா சூரிய பகவான் நமஸ்கார பிரியர், அதனால் நமஸ்காரம் வைத்து அவரை வணங்குவது சிறந்தது. கோதுமை ரவையால் செய்யப்பட்ட அந்த பொங்கலை செய்வது அல்லது சக்கரை பொங்கலை செய்து அவருக்கு நைவேத்தியமாக படைப்பது. அது மட்டும் இல்லாமல் சிகப்பு வேஷ்டி, டவல், வெற்றிலை, பாக்கு, பழம், கோதுமை, ஒரு காப்பர் தட்டு அல்லது சொம்பு அல்லது கிளாஸு இதெல்லாம் வச்சு பழம் கூட சிகப்பாக இருக்கணும், மலர்கள் சிகப்பாக இருக்கணும், தகுந்த தட்சணை வைத்து பிராமணருக்கு தானமாக தருவது ரொம்ப சிறந்தது. சூரிய பகவான் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு வந்து சிகப்பு வண்ண மாலையை சாற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. தனியாக கோவில் இருந்தாலும் சரி, அல்லது நவக்கிரகங்களில் மத்தியமாக அவர் வந்து இருப்பார். 12 தீபங்கள் வந்து ஏற்ற வேண்டும். நமக்கு தெரிவது ஒரு சூரியன் மட்டும்தான். ஆனால் இந்த லோகத்தில் 12 சூரியர்கள் இருப்பதாக நமக்கு வேதமே சொல்லுகின்றது. நாம் வாழுகின்ற வாழ்க்கைக்கு சாட்சி, நாம் செய்கின்ற வேலைகளுக்கு சாட்சி வேதம்தான். அந்த வேதமே சொல்லுகிறது பிரமாணமாக 12 சூரிய பகவான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் 12 தீபங்களை ஏற்றுங்கள். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் உங்களுக்கு தெரிந்தால் அதை படியுங்கள் அல்லது கேளுங்கள். அருண பாராயணம் அப்படின்னு இருக்கும், அதை வந்து அன்றைய தினம் கேட்பது சகலவிதமான நோய்களையும் அது வந்து போக்குவதாக இருக்கும். நம்ம சேனல்லையே இருக்கு, முடிந்தால் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை வந்து அன்றைய தினம் கேளுங்கள். கேட்டால் எல்லா வியாதிகளும் பறந்தோடிவிடும். இந்த காலத்தில் வியாதிகள் இல்லாதவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதை வந்து ஸ்ரத்தையாக கேளுங்கள். நவக்கிரகங்களில் அதாவது சூரிய பகவானுக்கு 12 தீபம் ஏற்றி 108 முறை வந்து சுற்றுங்கள். உங்களால் எது முடியுதோ அதை வந்து செய்யுங்க. அடுத்து சூரிய பகவானுக்கு உளுத்தம் பருப்பால் செய்யப்பட்ட வடை செய்து பொங்கல் செய்து, இந்த அவரைக்காய் வந்து இப்போ சீசனாக வரும், அந்த அவரை இலையில் அந்த பொங்கலை வச்சு தெய்வத்திற்கு படைத்து அதை நாம் சாப்பிடும்போது அது நமக்கு உடலுக்கு நல்ல ஒரு அதாவது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, இப்போ வந்து நமக்கு இந்த ஜலதோஷம்லாம் அதிகமாக பிடிக்கும். அந்த அவரை இலையில் அந்த ஒரு பிரசாதத்தை வச்சு சூரிய பகவானுக்கு வச்சு அதை நாம் சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாகும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அவரை காயிலேயே தேர் வந்து செய்வாங்க. தெருவில் வந்து தேர் கோலம் போடுவாங்க, தேர் வந்து செய்வாங்க. செஞ்சு அதில் வந்து இந்த பிரசாதத்தை வைப்பது, அந்த தேருக்கு பூஜை செய்வது, இப்படி செய்வாங்க. திருமலையில் பார்த்திங்கன்னா அந்த ரதசப்தமி என்று 7 வாகனங்கள் வந்து அங்கு வரும். ரொம்பவே கோலாகலமாக நடக்கும். உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. 6 மணிக்கு கரெக்டாக சூரிய பகவான் வந்து சூரிய பிரபை வாகனத்தில் வருகின்ற பெருமாளுக்கு வந்து அவர் காட்சி தருவார். பெருமாள் வந்து சூரிய பகவான் வருகைக்காக அந்த ஜகத்தை ஆளுகின்ற பெருமாளே தன்னை அலங்காரம் படுத்தி கொண்டு, ஏன்னா விஷ்ணுமூர்த்தி அலங்கார பிரியர், அலங்காரம் படுத்தி கொண்டு தன்னை தான் அலங்காரம் செய்து கொண்டு சூரிய பகவானினுடைய வருகைக்காக அவரே காத்து கொண்டிருப்பார். அப்படின்னா நாமெல்லாம் எம்மாத்திரம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாமே திருமலையில் நடக்கும். முடிந்தவர்கள் சென்று அங்கு வந்து பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இப்படி நாம் ரதசப்தமி என்று பூஜை செய்து ரொம்ப வறுமையில் வாடுகின்றவர்களுக்கு அன்னதானத்தை செய்து வழிபாடு செய்யும்போது சூரிய பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கும். சூரிய பகவான் அனுகிரகம் கிடைத்தால் ஆரோக்கியம் மேம்படும், நேத்திர சம்பந்தமான வியாதிகள் போகும். அக்னி தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடியவர். அக்னியாக சூரிய பகவான் இருப்பதினால அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடியவர். அடுத்து நிறைய தானங்கள் இந்த ரதசப்தமி என்று தர வேண்டும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த வியாதி இருக்கா, இதை கொடுங்க. உங்களுக்கு வறுமை இருக்கா, இந்த தானத்தை கொடுங்க அப்படின்னு நிறைய தானங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நேரம் கிடைத்தால் உங்களுக்கு வந்து நான் சில வீடியோக்களை வந்து கொடுக்குறேன். நேரம் கிடைக்கல அப்படின்னா தவறாக நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய திருமணங்கள் இருப்பதினால அங்கு செல்ல வேண்டிய கட்டாயம், ரொம்ப சொந்தக்காரங்க செல்ல வேண்டிய கட்டாயம், அதனால் முடியுமா அப்படின்னு தெரியல. முடிந்தவரை உங்களுக்கு நான் கொடுக்க பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.